Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கோபி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து இனியா கிட்ட கொடுக்கும்போது, என்ன டாடி ரெண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு எப்போவுமே ரெண்டு தானே கேட்ப அப்படின்றாங்க. ஏன் உங்களுக்கு அப்படின்னு. எனக்கு வேண்டாம், நீ சாப்பிட்டா போதும், ஏன்னா என்னோட ஏஜ் குரூப்பும் உன்னோட ஏஜ் குரூப்பும் ஒன்று கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. ஏன் டாடி அப்படி சொல்கிறீங்க, நீங்கள் எப்போவுமே யங் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நீ என்ன தான் சமாளித்தாலும் இனியா உன்னோட முகம் டல்லாக தான் இருக்குது, நீ ஏதோ வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, எதுவாக இருந்தாலும் டேடி கிட்ட ஷேர் பண்ணு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இனியா இருந்துட்டு, இல்லை டேடி நான் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், லாங் டிரைவ் எங்கேயாவது போகலாமா அப்படின்னு. இல்லை நாளைக்கு நீ வா, நம்ம எல்லாரும் எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் நிதிஷ் வரமாட்டாரு அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு. இல்லை ஆஃபீஸில் ஏதாவது பிஸியாக இருப்பார்ல அப்படின்னு. ஒய்ஃபோட பர்த்டேக்காக வரக்கூடாத அளவுக்கு ஒன்றும் அவர் பிஸியாலாம் இருக்க மாட்டார், அப்படியே பிஸியாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஓரம் காட்டிட்டு உனக்காக வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் டேடி உங்கள் மருமகனை மெச்சுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, சரிங்க டாடி நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்போ நம்ம கொஞ்சம் தூரம் எங்கேயாவது டிரைவ் பண்ணுவோமா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போது கோபியும் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அதுக்கப்புறம் கோபி இனியாவுக்கு தெரியாத வேற ஒரு வழி மூலமாக அவங்க வீட்டுக்கே போயிட்டு நிறுத்திடுறாங்க. என்ன டாடி இவ்வளோ சீக்கிரம் இங்கே வீட்டுக்கே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ லாங் டிரைவ் போகணும்னு ஆசைப்பட்ட அப்படின்னா என்ன, கொஞ்சம் தூரம் என் கூட நீ வரணும்னு தானே அர்த்தம். கொஞ்சம் தூரம் வந்தல்ல, நீ ஏற்கனவே வர்ற வழியில் வந்தீங்கன்னா நான் ட்ராப் பண்ணுறதுக்காக வந்த மாதிரி இருக்கும், உனக்கு லா லாங் டிரைவ் போன மாதிரி ஆச்சு, வீடு வந்த மாதிரி ஆச்சு, ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, உங்கள் வீட்டில் திட்டுவாங்க, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. டாடி நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்ட்டு. இல்லைடா நான் வரல, நான் இன்னொரு நாள் வரேன், இல்லாட்டினா நாளைக்கு உன் பர்த்டேல நீ வா, நாளைக்கு ட்ராப் பண்ணும்போது வேணா வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டாடி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுடா என்ன பிரச்சனை, என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு இனியா கிட்ட திரும்பவும் கோபி. டாடி நான் உங்கள் கூடவே வந்துடுறேனே அப்படின்ட்டு. சரி ஓகே ஒரு நிமிஷம் அப்படின்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு காலிங் பெல் தட்டும்போது அவங்க யாருமே கொஞ்ச நேரம் திறக்கிறதில்ல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து திறக்கிறாங்க. இனியா எங்கள் கூடவே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறா, நான் வேணா கூட்டிகிட்டு போகட்டுமா அப்படின்னு கோபி கேட்குறாரு. இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணியே கேட்டிருந்துருக்கலாமே, இவ்வளோ தூரம் வந்துட்டு பெர்மிஷன் வாங்கணுமா என்ன, உங்கள் பொண்ணை இன்ஃபார்ம் பண்ணால் போதும் எங்களுக்கு அப்படின்னு நம்ம சுதாகர் சொல்கிறாரு. இவர் இப்படியெல்லாம் பேச மாட்டாரே அப்படின்னு இனியாவுக்குள்ள, நிதிஷ் வந்துட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இல்லை சம்மந்தி இன்னும் நிதிஷ் வரலை அப்படின்றாங்க. அங்கிள் கார் வெளியே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அதை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவன் என்னோட கார் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு கிளம்புறாங்க. அப்போ இனியா இருந்துட்டு, இல்லை டாடி நான் இங்கேயே இருக்கேன், நிதிஷ் இன்னும் வரல வேற, நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சுதாகர் உடனே பர்மிஷன் கொடுத்துட்டாரு, ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாலே போதும்ல அப்படின்லாம் சொல்கிறத கேட்டு இனியாவுக்கே ஏதோ சந்தேகமாக இருக்குது. ஏன்னா நிதிஷ் வந்து ஒரு சில விஷயங்களில் ஒரு மாதிரி வித்தியாசமாக நடந்துக்கிறாரு, அதில் ஏதாவது ட்விஸ்ட் இருக்குமா, அதில் ஏதாவது விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க.
நீ தானடா வீட்டுக்கு வரேன்னு ஆசைப்பட்ட அப்படின்றாங்க. இல்லை என்னோட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இது ஃபஸ்ட்டு பர்த்டே இல்லை, அங்கிள் ஆண்டி கூட இருக்கணும்னு எனக்கு தோணும்ல. நிதிஷ் வேறு இன்னும் வரல, என்னன்னு தெரியல, நான் அவர்கிட்ட பேசுகிறேன், நாளைக்கு வேணால் நாங்கள் ரெண்டு பேரும் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இனியா நீ போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சந்திரிகாவும் சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் இன்னைக்கு இங்கே இருக்கேன் ஆண்டி, நீங்கள் போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோபியை அனுப்பி வச்சிடுறாங்க. Are you sure அப்படின்னு இன்னொரு வார்த்தையும் கேட்குறாரு. ஆமாம் டாடி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. ஆனாலும் கோபி வந்து எதையோ யோசிச்சுட்டு திரும்பவும் வராரு. சம்மந்தி எனக்கு நல்லா புரியுது, நீங்கள் உங்கள் டாக்டரை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கன்னு, நீங்கள் இனியாவை கூட்டிகிட்டு போங்க, நாளைக்கு ஈவினிங் இங்கே நாங்கள் பார்ட்டி செலிப்ரேட் பண்ணலான் இருக்கோம், நீங்கள் ஃபேமிலியோடு வந்துடணும் வித் இனியா அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு ஈவினிங் நான் வந்தால் போதுமா அங்கிள் அப்படின்னு இனியா கேட்குறாங்க. ஆமாம் இனியா, நீ நாளைக்கு உங்கள் பேரண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கோ, நாளைக்கு ஈவினிங் இங்கே வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கான் நிதிஷ்னு. ரியாலி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே பொய் தான், பட் இனியா வந்து அதை கொஞ்சம் நம்புறாங்க. நிதிஷ் ஒரு வேளை பழைய மாதிரி நம்மக்கிட்ட பேசுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டுட்டு சரிங்க அங்கிள்ட்டு நிதிஷ்க்கு நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வந்து வீட்டில் ரிங் ஆகுது. வீட்டில் வீட்டுக்கு வந்துட்டாரா நிதிஷ் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவன் வரல, ஒரு வேளை ஃபோன் என்கிட்ட வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட ஃபோன் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட பேசலையா இன்னும் அப்படின்றாங்க. இல்லை நான் இனிமேல் தான் பேசணும், நீ கிளம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஏன் துரத்துறதுலேயே குறியா இருக்காங்கன்னு. மா இல்லை மாப்பிள்ளை எங்கே இருக்காரு, நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுனீங்களா, இல்லை ஆஃபீஸ் கால் பண்ணுங்க, இனியே ஒரு வார்த்தை சொல்லிடட்டும் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொன்னாலே அவன் புரிஞ்சுப்பான், இல்லாட்டினா நீ வாய்ஸ் நோட் பண்ணு, அவன் வந்து பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க அங்கிள் ஓகே அப்படின்னு இனியா கிளம்பி போயிடுறாங்க. பட் அவங்களுக்கு கொஞ்சம் சஸ்பெக்டாக தான் இருக்குது, இந்த விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் மம்மி டாடி கூட இருக்க போகிறோம், இந்த நாள் நம்ம ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, டாடி இப்போ நீங்கள் ஒரு வழி வந்தீங்கல்ல, ரெகுலராக ஒரு வழி இருக்குது, வேறு ஒரு வேறு வழியெல்லாம் இருக்கும்ல நம்ம வீட்டுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு, அந்த மாதிரி கொஞ்சம் வேறு வழியில் போங்களேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இனியா கேட்குறாங்க. கோபியும் அதே மாதிரி தான் போகிறாரு. ரொம்ப ஜாலியாக வீட்டுக்கு போகிறாங்க. இன்றைக்கி நைட் நம்ம வீட்லேயே நீங்கள் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு இனியா கேட்குறாங்க கோபி கிட்ட. இல்லைம்மா அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு. இல்லை டாடி நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் நம்ம வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு எல்லாரும் போயிட்டு டுவெல் ஓ கிளாக் கரெக்டாக கேக் கட்டிங் மாதிரி நம்ம செழியன் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. கோபி வந்து வாய்ஸ் நோட் பண்ணிட்டார். அதாவது நம்ம இனியாவுக்கே தெரியாமல் அவங்க மெ டெக்ஸ்ட்டில் மெசேஜ் பண்ணிட்டாங்க நம்ம செழியனுக்கு, இனியாவை நான் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன், பன்னெண்டு மணிக்கு கேக் கட்டிங்க்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி. பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு போனால் போதும்னு சொல்லிட்டு இனியா ஆசைப்பட்ட மாதிரியே எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறாங்களோ எல்லா இடமும் போகிறாங்க. டேடி பீச்சுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு ரொம்ப லாங்குடா அது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் என்கிட்ட பொய் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. சரி ஓகே போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அது எல்லாத்தையும் ரசித்து முடிச்சுட்டு டைம் ஆயிடுச்சு நம்ம கிளம்பலாமா அப்படின்றாங்க. இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்னு. பன்னெண்டு மணி ஆக போகுது போகலாம், இப்போ கிளம்புனாவே நம்ம பன்னெண்டு மணிக்குள்ளே போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் பன்னெண்டு மணி பன்னெண்டு மணின்னு சொல்கிறீங்க அப்படின்னு இனியா கேட்கவும், இல்லைடா அங்கே எல்லாரும் உனக்கு விஷ் பண்ண காத்திருப்பாங்கல்ல, உன் ஃபோன் வேறு ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. சரி ஓகே உங்கள் ஃபோனில் நம்ம ரெண்டு பேருக்கும் செல்ஃபி எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செல்ஃபி எடுத்ததுக்கப்புறம் ஃபோனை காரில் சார்ஜ் பண்ணியிருக்கேன், நான் போய் ஃபோ ஃபோன் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு. இல்லை அவ்வளோதான் நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி அந்த கலர் பேப்பர்ஸ்லாம் போட்டு அவங்களுக்கு பயங்கரமாக வந்து பார்ட்டி பண்ணுறாங்க நம்ம செழியன் அவங்க பிளான் பண்ணபடியே. அதுக்கப்புறம் லைவ் வீடியோ காலில் வந்து நம்ம எழிலும் ஃபேமிலியும் வராங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி தோணுது. அப்போது அவங்க தாத்தா ஃபோட்டோவை பார்த்துட்டு தாத்தா மட்டும்தான் இப்போ இங்கே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இனியா கண் கலங்குறாங்க. ஏண்டா அப்படி சொல்கிற, தாத்தா எப்போவுமே நம்ம கூட தான் இருப்பார் அப்படின்னு கோபி சொல்லவும் இனியா சொல்கிறாங்க, இல்லை எப்போவுமே தாத்தா தான் எனக்கு ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுவார், ஆனால் லாஸ்ட் பர்த்டேக்கும் இந்த பர்த்டேக்கும் தாத்தா என் கூட இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று ஈஸ்வரி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டி எதுக்கு கண் கலங்குறீங்க, தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே இப்போ நீங்கள் தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளெஸ்ஸிங் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பிளெஸ் பண்ணுறாங்க. அப்போ எழில் இருந்துட்டு ஓகே லட்டு நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், எனக்கு ஷூட் இருக்குது நான் பார்க்கட்டுமா அப்படின்னு. நைட் ஷூட் கூட இருக்கானே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அங்கே டைம் இங்கே டைம் வேறு இல்லை, டிஃப்ரெண்ட் இருக்குது, பட் நைட்லேயுமே ஷூட் இருக்குது இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாக முடிச்சுட்டு வாண்ணே அப்படின்னு நம்ம இனியா சொல்லவும் சரி லட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ இவங்க எல்லாருமே கேக் கட் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு தாத்தாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு நீங்கள் இருந்திருந்தா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருக்க மாட்டீங்க தாத்தா அப்படின்னு உள்ளுக்குள்ளவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க இனியா. அப்போது என்னாச்சு அப்படின்னு நம்ம பாக்கிய போயிட்டு கேட்கவும் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சமாளிச்சுட்டு நெஞ்சில் சாஞ்சிக்கிறாங்க. இனியா நீ கொஞ்ச நாளாவே ரொம்ப டல்லாக இருக்கேன்னு தோணுது, ஏதாவது பிரச்சனையா, நிதிஷ் உன்னை நல்லா பார்த்துக்கிறாரு தானே அப்படின்ட்டு பேசாமல் அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடுவோமா, கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுவாங்க அப்படின்னு. ஆனால் இதுக்கு சொல்யூஷன் சொல்கிறேங்கிற பேரில் என்னை பற்றி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க பிஸ்னஸை டோட்டலாகவே விட்டுடுவாங்க அப்படின்னு பயத்தில் இல்லை டாடி இல்லைம்மா ஒன்றும் இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சமாளித்து விட்டுடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. எங்கேயும் வேண்டாம், எனக்கு பிடிச்ச அம்மன் கோயிலுக்கு போகலாம், போயிட்டு வந்துட்டு நல்லா அம்மா கையால் சமைச்சு கொடுக்க சொல்லி உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் நல்லா ஒரு லஞ்ச் ரெடி பண்ண சொல்லி சாப்பிடு, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ஈஸ்வரி. கோபி அங்கேயே இருக்கிறதுக்கு பாக்கிய சம்மதிச்சதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இனியாவுக்காக தான் அவங்க சம்மதிச்சாங்க. ஆனால் ரெகுலராக இனியா கோபியை அங்கேயே இருக்க வச்சிடலாம் அப்படின்னு நம்ம ஈஸ்வரி மைண்டில் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் கிளம்பி நிதிஷோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் உண்மையிலேயே ரொம்ப தடபுடலாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது எங்கே நிதிஷை காணோம் அப்படின்னு எல்லாரும் தேடுறாங்க. நிதிஷ் உங்ககிட்ட உனக்கு ஏதோ கிஃப்ட் வாங்க போயிருக்காமா, கண்டிப்பாக வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சுதாகர். சரி ஓகே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்நாக்ஸ் அது இதுன்னு கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க. வந்தவங்க எல்லாரும் நிதிஷ் இன்னும் வரலையா அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் வராரு. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும் அப்படின்னு அந்த போலீஸ் கேட்குறாரு. இன்ஸ்பெக்டர் தான் வந்திருக்காரு. இல்லை இங்கே என்னோட மருமகளோட பர்த்டே செலிப்ரேஷன் இருக்குது, வாங்க ஷ கலந்துக்கோங்க அப்படின்னு கூப்பிடுறாரு சுதாகர். இல்லை சார் நான் உங்களுக்கு ரொம்ப சேட் நியூஸ் சொல்ல வந்திருக்கேன்னு கூட சொல்லலாம் அப்படின்னு. ஓ அப்படியா, சரி ஓகே நான் வரேன் அப்படின்ட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. அப்போது மேடம்லும் மேடம் கூட வந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு இனியாவையும் சொல்கிறாங்க. அதாவது உங்கள் டாட்டர் இல்லை அப்படின்ட்டு. இப்போது ஓகே அங்கிள் அப்படின்னு இப்போ இனியா அண்ட் சுதாகர் ரெண்டு பேரும் தனியாக போகிறாங்க.
போலீஸ்கிட்ட பேசுறதுக்காக. என்னாச்சு அப்படின்னு அவங்க கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே சமாளிச்சிடுறாங்க. இப்போ போலீஸ் வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன், ஷாக்கிங் தான், இது ஃபஸ்ட்டு டைம் தான் வந்து இந்த தப்பு நடந்திருக்கு, பட் என்னால் எதுவுமே பண்ண முடியல, எல்லாம் மீறி போயிருச்சு, என் கையை மீறி போயிடுச்சு கேஸு அப்படின்னு சொல்கிறாங்க. கேஸா? ஏன் ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது பிரச்சனையா? என்னோடய பிஸ்னஸில் ஏதாவது? இல்லையே, டேக்ஸ்லாம் கரெக்டாக கட்டிட்டு இருக்கேனே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சார் அதெல்லாம் நீங்கள் பர்ஃபெக்ட், அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ பிரச்சனையே வேறு, உங்கள் பையன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பையனா? நிதிஷா? அவன் இனியாவுக்கு கிஃப்ட் வாங்குறேன்னு சொல்லி இல்லை போனா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க பார்க்குறாங்க போலீஸு. இல்லை நீங்கள் எதுவாக இருந்தாலும் டைரெக்டாகவே சொல்லலாம் அப்படின்னு. இல்லை மேடம்க்கு பர்த்டேன்னு சொன்னீங்க, இந்த நேரத்தில் இது சொல்கிறதான்னு தெரியல, பட் என்னால் எதுவும் பண்ண முடியல சார் அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காரு. ப்ளீஸ் டைம் வேஸ்ட் ஆகுது, நீங்கள் சொல்லுங்கள், எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கெஸ்ட்லாம் அப்படின்றாங்க. அப்போது சார் உங்கள் பையனை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. வாட், எதுக்கு நிதிஷ் அரெஸ்ட் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கும் சீல் வைக்க போகிறாங்க அப்படின்னு. எந்த ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டு இப்போ ரீசெண்டாக உங்களோட நேம் மாற்றுனீங்கல்ல பாக்கியலட்சுமி, அதாவது ஈஸ்வரிங்கிற பேர்லேருந்து அப்படின்றாங்க. ஸோ நம்ம பாக்கியாவோட ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கு தான் பணத்தை வாங்கிக்கிட்டு கொடுத்தாங்க. இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து சுதாகரோட நேமுக்கு மாற்றிருந்தார், இப்போ தான் ரீசெண்டாக மாற்றிருந்தார். ஏன்னா எல்லாருக்கும் தான் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெஸ்டாரண்ட்லாம் வந்து ட்ரக்ஸ் இருக்குது அப்படின்னு அரெஸ்ட் பண்ண போகும்போது கையும் களவுமா நிதிஷ் தான் கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு அவர். இதை வந்து நம்பவே முடியல. நோ அப்படின்னு இனியா கத்துறாங்க. ஷூ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுதாகர் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஒரு நிமிஷம்னு டோர் லாக் பண்ணி ஓப்பன் பண்ணி வெளியே பக்கத்தில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிட்டு எல்லாரும் லாங்கில் தான் இருக்காங்க, ஹாலில் தான் இருக்காங்க அப்படின்ட்டு ஓகேன்னு மறுபடியும் லாக் பண்ணுறாங்க. இங்கே பாரு இனியா, இந்த விஷயத்தை வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அங்கிள் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்ட்டு. ஆமாம் மேடம் சாரி, நான் இதை உங்ககிட்ட உங்கள் பர்த்டேவும் அதுவுமா சொல்கிறேன், எனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்றாங்க. இல்லை அவன் இனியாவுக்கு கிஃப்ட் வாங்குறத தான் சொல்லிட்டு எங்ககிட்ட இருந்து போனான் அப்படின்றாங்க. அங்கிள் நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. என்ன உண்மையை சொல்லணும் உனக்கு அப்படின்னும், இல்லை ஆரம்பத்துலேருந்தே அவர் ட்ரக்ஸ் எடுப்பாரா, அதெல்லாம் மறைச்சு தான் அந்த கல்யாணம் நடந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு சார் உங்கள் மேடம்க்கு எதுவும் தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சுதாகர் வந்து அப்படியே மழுப்ப பார்க்குறாரு. அந்த நேரத்தில் தான் நம்ம இனியா திரும்பவும் கேட்குறாங்க, என்ன சார் எனக்கு உண்மை தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறீங்க, என்ன நடந்துச்சு, என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சொல்லிடுறாரு, அவர் ஏற்கனவே நிறைய ட்ரக்ஸ் எடுத்திருந்தாரு, இதில் நிறைய பிரச்சனை வந்துச்சு, இதுக்கு முன்னே ஒரு வாட்டி நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம், இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு தான் வெளியே எடுத்தார், நானும் சப்போர்ட் பண்ணேன், அப்போது என்ன இருந்தாலும் பெரிய எடுத்து பையன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியாது, அவர் கையில் இருந்து அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சுதாகர் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. இதில் வேற ஆப்ஷனே இல்லையா அப்படின்ட்டு இனியா வந்து அழுகுறாங்க, கத்துறாங்க, எதுதோ பண்ணுறாங்க.
இனியா ஷட் அப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. நான் ஏன் அமைதியாக இருக்கணும், இந்த விஷயத்த நீங்கள் மூடி மறைக்க பார்க்குறீங்கள, இப்போவே என் அம்மா அப்பா கிட்ட சொல்கிறேன் அப்படின்றாங்க. இங்கே பார், இந்த விஷயம் மட்டும் வெளியில் தெரிஞ்சது அவ்வளவுதான், நீ என் வீட்டில் மருமகளாக வாழவே முடியாது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. பரவாயில்ல, உங்கள் பையன் கூட வாழ்கிறதுக்கு நான் எங்கள் அப்பா அம்மா கூடவே போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு பர்த்டே கிஃப்ட்டு உங்கள் பையன் எனக்கு கொடுப்பாருன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப பெரிய கிஃப்ட்டு நீங்கள் ஃபேமிலியாக எங்களுக்கு கொடுத்துருக்கிறது அப்படின்னு இனியா கத்துறாங்க. இங்கே பாரு, அமைதியாக இரு, இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இது உன் குடும்பத்துக்கே தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்னோட கெஸ்ட் ரிலேட்டிவ்ஸ், அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்னோட சொசைட்டியில் என் பேரே சுத்தமாக போயிடும் தெரியுமா அப்படின்னு. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என் வாழ்க்கையே போயிடுச்சுன்னு நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன உங்களோட கௌரவம் மானம்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு இனியா மறுபடியும் அதே மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நான் உனக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அடிக்க வேண்டாம்னு பார்க்குறேன்னு. ஓ மேலெல்லாம் கை வைப்பீங்களா அப்படின்னு இனியா கத்துறாங்க. மேடம் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் சு அமைதியாக இருங்க, நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்குன்னு நினச்சேன், அதனால தான் உங்களையும் கூட்டிகிட்டு வந்தேன், என்ன இருந்தாலும் உங்கள் ஹஸ்பண்ட் ஆச்சே அப்படின்னு அப்படின்றாங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் என்கிட்ட பர்சனலாகவே பேசியிருந்திருக்கலாம் அப்படின்னு சுதாகர் ஃபஸ்ட்டு கோவப்படுறாரு. ஓகே நான் லாயர் அனுப்புகிறேன், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கோ நிதிஷை வந்து வெளியே அனுப்புங்கன்னு. இல்லை சார், அது கண்டிப்பாக முடியவே முடியாது, இந்த கேஸ் வந்து ரொம்ப மோசமான கேஸு, நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் நடத்துகிறீங்க, மக்கள் வந்து போகிற இடம், சாப்பாடு விஷயம், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்கிறத யாருமே ஏற்றுக்கவே மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி உங்கள் பையனை நான் கிளப்பில் தான் பிடிச்சேன், அப்போது நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க, எனக்கும் நிறைய பணம் கொடுத்தீங்க காப்பாற்றுனதுக்கு, அது ஓகே. இப்போ நீங்கள் கோடி கோடியாக கொடுத்தாலும் கூட என்னால் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் ஹையர் ஆஃபீஸர்கிட்ட ஏதாவது பேசி பண்ண முடியுமான்னு பாருங்கள், அதை சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன். இப்போவும் நான் உங்களுக்கு லாஸ்ட் டைம் ஹெல்ப் பண்ணேன்னு என்னோட டிபார்ட்மெண்ட்டில் சில பேருக்கு தெரியும், என்னை ஃபாலோ பண்ணி இது போட்டு கொடுத்துட்டாங்கன்னா என் வேலை போயிடும் சார், சாரி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் உள்ளே பேசிட்டு இருக்கும்போது, இங்கே பாரு இனியா, இந்த விஷயம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சால் எனக்கு அதிலலாம் பெருசாக லாஸ் கிடையாது, உன் லைஃபை தான் போக போகுது, அதனால உன் வீட்டில் இருக்கிறவங்க யோசிப்பாங்க, பட் சொசைட்டியில் நான் பேரை மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு. இப்போ மட்டும் எப்படிங்க மேனேஜ் ஆகும், உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் அதுவும் கையும் களவுமாக பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதை பற்றி நீ வரி பண்ண வேண்டாம், பட் இந்த விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு மிரட்டி வெளியே கூட்டிகிட்டு வராங்க. அப்போது இனியா வந்து எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் கையும் களவுமாக பிடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஓகே, நான் பேர் மாற்றினது இன்னும் லீகலாக பண்ணவே இல்லை, போர்டு மட்டும் தான் வச்சுருந்தேன், மற்றபடி லீகலாக பார்த்தா ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்னு தான் இருக்குது, ஒரு வேளை பிரச்சனைனா உங்கள் அம்மாவுக்கு தான் வரும், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இது வந்து சும்மா மிரட்டுறதுக்காக சொல்கிற விஷயம்தான். இனியா அதில் பயந்துடுறாங்க. என்ன அங்கிள் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், இன்னும் அந்த ரெஸ்டாரண்ட் உங்கள் ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் அந்த பேரில் தான் இருக்குது, அவங்கக்கிட்ட இருந்து வாங்கினாங்க இல்லையா, அவங்களுமே இன்னும் ப்ராப்பராக லீகலாக வந்து பேரெல்லாம் மாற்றலை, அதே நேமில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ப்ராப்பர்ட்டி வேணால் என்னோட ஆளுங்க மேலே இருக்கலாம், பட் நேம் உங்கள் அம்மாவோட, நீ உங்கள் அம்மா வச்ச பேர் தான். நான் நினச்சேன்னா ப்ராப்பர்ட்டியை ஒரே செகண்டில் உங்கள் அம்மா பேருக்கு மாற்றி அவங்களோட ரெஸ்டாரண்ட் அதுன்னு நான் ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இனியா திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இப்போ உனக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இப்போ நீ வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஓகே, நிதிஷ் வந்து திடீர்னு ஏதோ வெளியில் கிளம்புறதா ஃபோன் பண்ணியிருந்தான், அதுதான் சொல்லிட்டு போகிறதுக்காக போலீஸ் வந்திருந்தாருன்னு. நிதிஷ் போகிறது உங்களுக்கே தெரியாமையா அப்படின்னு. இல்லை வேற ஒரு பிஸ்னஸ் டீல் இது, விடுங்க அதை நான் அப்புறமா பேசிக்கலாம். இனியாவோட பர்த்டே எதுக்கு மூடை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கணும், அவன் வந்துடுவான், நீங்கள் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்களா அப்படி அப்படின்றாங்க. இல்லை வேண்டாம் அங்கிள் இந்த பார்ட்டி அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ அவங்க மிரட்டுறதுனால தான் பொறுமையாக இருக்காங்க இவங்க. இனியாவுமே என்னென்னமோ சொல்கிறாங்களே அப்படின்ட்டு டோட்டலாக கேக் கட்டிங் முடியுது. நிதிஷ் இன்னுமே வரலையேன்னு எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. நிதிஷ் வர்றதுக்கு இன்னும் ஒன் வீக் ஆகும், நீங்கள் பாருங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி அவங்கள வழி அனுப்பிடுறாங்க. இனியாவுக்கும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட யார்கிட்டயாவது இந்த விஷயத்தை பற்றி சொல்லணும்னு தோணுது. சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே அவங்க கூட தனியாகவே விட மாட்டுறாங்க. ஏன் நிதிஷ் வரல, ஏங்க திடீர்னு இந்த மாதிரி பிளான் பண்ணி அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னு சுதா சந்திரிகா கேட்குறாங்க. விஷயம் தெரியுமா, உன் பையன் ட்ரக்ஸ் எடுத்திருக்கான் அப்படின்னு இனியா முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னு சைகை பண்ணுறாங்க. அவளுக்கும் தெரியும் அப்படின்ட்டு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், இப்போ போலீஸ் வந்திருந்தார்ல இன்ஸ்பெக்டரு, அவர் என்ன சொல்லிட்டு போறாரு தெரியுமா, நம்ம இவங்க அம்மாவோட பேரில் ரெண்டாவதாக ஒரு வாட்டி ரெண்டாவதாக ரெஸ்டாரண்ட் வாங்கணும்ல, அந்த ரெஸ்டாரண்ட்டில் ட்ரக்ஸ் இருந்தது அப்படின்னு தகவல் கிடைச்சதா போயிருக்காங்க போலீஸ்காரங்க. அந்த நேரத்தில் நிதிஷ் அவனே எடுத்துகிட்டு இருந்திருக்கான். அந்த டைமில் கையும் களவுமாக பிடிச்சிட்டாங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியாது, காலையில் நியூஸ்லலாம் வரும்னு சொல்லிட்டு போகிறாரு. நான் அது எல்லாத்தையும் சமாளிச்சிருவேன், பட் இனியா மூலமாக வெளியில் இந்த விஷயம் ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனை. அதனால் இனியாவை ஏதாவது ஒரு ரூமில் தனியாக வச்சுடு, யாருக்கும் தெரியக்கூடாது, இனியா நாளையிலேருந்து வேலைக்கும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்கேயுமே போகக்கூடாது, உன் ஃபோனை கூட அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி வச்சுக்கிறாங்க. நிதிஷோட பிரச்சனை சரியாகணும், அதில் யாருக்கும் எந்த துப்பும் கிடைக்கக்கூடாது, நீ போய் வெளியில் சொன்னாலும் யாரும் நம்பக்கூடாது, அந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நீ உள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுதாகர் சொல்லிடுறாரு. உனக்கு ரூம்க்கே சாப்பாடு வந்துடும், ரூம்க்கே நீ என்ன கேட்டாலும் வந்துடும், ஆனால் நீ வெளியே வரவே கூடாது, நீ ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இனியாவுக்கு பயங்கர அதிர்ச்சி, என்னடா இது, நம்மளோட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பர்த்டே ரொம்ப சூப்பராக சிறப்பாக வந்து நடந்திருக்கே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பேசாமல் நம்ம முதல்லயே டேடி கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இனியா ரூமில் போய் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இப்போ சுதாகர் அதில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லோக்கல் சேனலில் நிதிஷோட ஃபோட்டோவோட ட்ரக்ஸு எடுத்துட்டு இருக்கும் போதே கையும் களவுமாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போலீஸ். பிரபல தொழிலதிபர் சுதாகர் அவங்க சன் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு சுதாகர் பயங்கரமாக கோவப்படுறாரு. உடனே அந்த ஃப்ளாஷ் நியூஸை ஸ்டாப் பண்ண சொல்லியும் டெலீட் பண்ண சொல்லியும் அந்த நியூஸ் சேனலுக்கு கால் பண்ணி அதையும் வந்து முடிச்சு விட்டுடுறாங்க. ஸோ நான் பெரிய சேனலெல்லாம் நோட் பண்ணேன், இந்த சின்ன சேனலில் பார்க்காம விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எப்படியோ இனியா வீட்டில் இருக்கிறவங்க தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக வந்து இந்த டைமுக்கு டிவி எல்லாம் பார்த்துட்டு இருக்க போகிறதில்ல, நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிருக்காது. பட் கண்டிப்பாக வந்து பாக்கியாவுக்கு இந்த விஷயம் தெரிய வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அரசியல் சம்மந்தமாக ஏதாவது லீக் ஆச்சுன்னா நம்ம நம்ம கவுன்சிலர் மூலமாக ஏதாவது தெரிய வரும். அப்படி இல்லாட்டினாலும் கூட பாக்கியாவுக்கு தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு துப்பு கிடச்சி அவங்க இந்த விஷயத்தில் தலையிட்டு இனியாவை காப்பாற்றுற மாதிரி வரும்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.